ஹாய் ஆல், இது என்னென்னு பார்க்குறீங்களா? ஆட்டோட மண்ணீரல்னு சொல்லுவாங்க. ஸோ சுவரொட்டின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம உடம்புல வந்து ரொம்பவே ரத்தத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கிடைக்கும். இதை வந்து டக்குன்னு ஈஸியாக பண்ணுற மாதிரி ஒரு சின்னதாக தான் சொல்லித்தரப்போகிறேன். ஸோ இதுக்கு வந்து நல்லெண்ணெய் நிறைய ஊற்றிக்கோங்க. சோம்பு கொஞ்சம் போட்டு வெடிச்சதுக்கப்புறம் அதில் வந்து நிறைய சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகாய் இதெல்லாம் பிச்சு போட்டு அப்படியே நல்லா வதக்குங்க. ஸோ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் சுவரொட்டி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா கிளறுங்க. ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜீரகம் சோம்புத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லாவே அப்படியே ரோஸ்ட் பண்ணி தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஸோ இதை நல்லா அப்படியே சுருள சுருள வதக்கி எடுத்தீங்க அப்படின்னா அதிலே வந்து வெந்துடும். ஸோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ இன்றைக்கி லஞ்ச் பார்த்திங்கன்னா சுவரொட்டி பொரியல் அண்ட் மட்டன் குழம்பு, முட்டை, கேழ்வரகு புட்டு.